ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலத்தில் பாண்டியர்கள் பற்றின ஒரு சர்ச்சையும் குழப்பமும் நிலவிட்டு இருக்கு. அது என்னதுன்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். பள்ளத்தில் விவசாயம் பார்த்தவர்கள் பள்ளர்கள், அவங்க பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். சாட்டை துரைமுருகன் இதை மீண்டும் மேடையில் சொன்னதுனால மீண்டும் சர்ச்சையை வெடிக்க ஆரம்பிச்சது.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று சிவகங்கையில நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமையில வரலாறு எம்மை வழிநடத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அண்ணன் சீமான் அவர்கள் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று பதிவை பேசியிருந்தாரு. அதையே நானும் அடித்தொட்டு பேசியிருந்தேன். இதற்கு ஒரு சில அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்று எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எங்க அண்ணன் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் சொல்லிட்டாருங்க. பள்ளர்கள் எப்படி பாண்டியர் ஆக முடியும்? பள்ளத்தில் இருந்து நாம் விவசாயம் செய்தோம். பள்ளத்திலிருந்து விவசாயம் செய்ததால் நாம் பள்ளர்கள். நானும் பல்ல, அண்ணன் சீமானும் பல்ல, அண்ணன் ஹிமாயனும் பல்ல, எங்க அக்கா எழிலரசியும் பள்ளச்சுதான், எங்க அண்ணன் அன்பு தனசும் பள்ளம் தான், எல்லாரும் பள்ளம் தான். ஏன்னா நம்ம எல்லாருமே விவசாய குடி.
இந்த கருத்தை சொன்னதுக்கு தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. நாங்கள் பாண்டியர்கள்னு சொல்லிட்டு இருக்க நிலையில் நீங்கள் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்கிறது எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த கருத்தை எதிர்க்கிறாங்க. பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு சொன்ன இந்த கருத்துனால தென் மாவட்டங்களில் தேவர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இடையே உள்ள பகை தான் அதிகரிக்குது. முதல்ல யார் பாண்டியர்கள்ன்றதை பார்த்துடலாம். ஆய்வறிஞர் திரு பாண்டியனையா தமிழர்களுடைய வரலாற்றை மீட்பதற்கு பல ஆய்வுகளை செஞ்சிருக்கார். அந்த ஆய்வுகளில் ஒன்று தான் சாதிகளை பற்றின ஆய்வு. இந்த ஆய்வுகளின் மூலமா பாண்டியர்கள் யாருன்றதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே நிறுவியிருக்காரு. அது என்னதுன்றதை இப்போ பார்த்துடலாம். யார் பாண்டியர்கள்? இப்போ சீமான் சொன்னதை எடுத்துப்போமே.
அந்த நிலம் வந்து பள்ளமா இருக்கிறதுனால அங்க வாழ்ந்த மக்கள் நாங்க பள்ளர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். நாங்க எல்லாருமே கொரப்பை மக்கள் தான். அதுக்கப்புறம் கோனாரு, அதுக்கப்புறம் பள்ளரு, அதுக்கப்புறம் மீனவர். இந்த 4 குடியில இருந்தா நாங்க இவ்வளவு குடிகள் வந்திருக்கோம். பள்ளர் தான் பாண்டியர் ஆகிறோம். பள்ள நிலத்தில் வாழ்ந்ததால பள்ளர் என்று அழைக்கப்படுகிறோம். அது காரண பேர் தானே ஒழிய குடி பேர் அல்ல. பள்ளர் தான் பாண்டியர் ஆகிறோம். பள்ள நிலத்தில் வாழ்ந்ததால பள்ளர் என்று அழைக்கப்படுகிறோம். அது காரண பேர் தானே ஒழிய குடி பேர் அல்ல.
பள்ளத்தில் விவசாயம் செய்த பள்ளர்கள் தான் பாண்டியர்னு சொல்றார். இவர் என்ன ஆதாரத்தை வச்சு சொல்றாரு? சொல் மூலத்தை வச்சு தான் சொல்றார். இந்த மாதிரி சொற்களை வச்சு சொல்லும்போது பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு போகக்கூடாது. பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் நம்மளுடைய சொல்லாய்வுகள் இருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இவர் சொல்கிறார்ல, பள்ளத்தில் விவசாயம் பார்த்தவர்கள் பள்ளர்கள் அப்படின்றார், அவங்க தான் பாண்டியர்கள்ன்றார். பள்ளத்தில் விவசாயம் பார்த்தாங்கன்னா அப்போ அந்த பள்ளத்துக்கு எப்படி பேர் வந்தது?
அதே மாதிரி இந்த பல்லர்களுக்கு எப்படி பாண்டியர்கள்ன்ற பேர் வந்தது? இது போன்ற பல கேள்விகள் எழும். அதனால் ஒரு சொல்லை வச்சு மட்டுமே நம்ம சொல்கிறோன்னா பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு போக முடியாது. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு தமிழ் குடி பெயர்களுக்கு பின்னாலும் குடிப்பட்டங்கள் இருக்குல்ல, தேவர், முதலியார், இது போன்ற பெயர்களுக்கு பின்னாலும் தமிழர்களின் வரலாறே ஒழிஞ்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு சாதிக்கும் பொத்தம் பொதுவாலாம் பெயர்கள் வைக்கல, அந்த பெயர்களுக்கு பின்னாடி தமிழர்களின் வரலாறு இருக்கு. இப்போ நம்ம இந்த பல்லர்ன்ற பெயரை பார்ப்போம். மல்லர், மல்லர்கள் தான் பல்லர்கள் ஆனார்கள். மல்லர்னா என்னது? மல் என்றால் கருப்பு. இந்த சொல் எப்படி வந்துச்சுன்னா மால். மால் தான் மல்லா மருவுச்சு. மால்னா மா கூட்டல் அல். மா என்றால் பெரிய, அல் என்றால் கருப்பு. இந்த மால்ல இருந்து தான் மல் என்ற சொல் உருவாச்சு. விவசாய குடிகளான பல்லர்கள் கருத்த மேனியுடன் இருப்பாங்க. அந்த கருத்த மேனியுடன் இருப்பவர்கள் தான் மல்லர்கள். மல் என்றால் கருப்பு. அந்த மல்லர் என்ற பெயர் தான் பள்ளர் என்று மறுவுது. பொதுவாக மா வந்து பாவாக மாறும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மும்பை அப்படின்னு இருக்குல்ல, அதை பம்பாயின்னு படிப்போம். மா என்பது பாவாக தெரியும். அப்படிதான் மல்லர் என்ற சொல் பள்ளர் என்று தெரிந்தது. அப்போ பள்ளத்தில் விவசாயம் பார்த்தவங்க தான் பல்லர்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. பல்லர்கள் தாழ்வான பகுதியில் விவசாயம் பார்த்ததுனால தான் அந்த தாழ்வான பகுதிக்கு பள்ளம் என்ற பெயரே உருவாச்சு. அது எப்படின்னா, பல்லர்கள் என்பவர்கள் தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள். அதாவது இந்திரனின் மக்கள் தான் இந்த பல்லர்கள். இந்த ராவண இந்திரன் என்பவர்கள் 7500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழ் சித்தர்கள். இவங்களுடைய மக்கள் தான் இந்த பல்லர்கள். அதனால தான் இவங்களை தேவேந்திர குல வேளாளர்கள்னு சொல்கிறோம். இந்த ராவண இந்திரர்கள் யாருன்னா மலைக்குடிகளாக இருந்து மலையிலிருந்து கீழே இருக்க ஆற்று கழிமுகங்களில் விவசாயம் பார்த்தவர்கள் தான் இந்த ராவண இந்திரர்கள். அதாவது மலைகளிலிருந்து தாழ்வான பகுதியில் இறங்கி ஆற்று கழிமுகங்களில் விவசாயம் பார்த்தவர்கள். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த இந்திரனின் மக்களான பல்லர்கள் மலையிலிருந்து தாழ்வான பகுதிகளான ஆற்று கழிமுகங்களில் விவசாயம் செய்தார்கள். தாழ்வான பகுதிகளில் பல்லர்கள் விவசாயம் செய்ததால் அந்த இடத்திற்கு பள்ளம் என்று பெயர் வந்தது. அதாவது பள்ளம் என்ற பெயரே பல்லர்கள் இருந்தா வந்திருக்கு. அதனால பள்ளத்தில் விவசாயம் பார்த்தவங்கெல்லாம் பல்லர்கள் நம்ம சொல்ல முடியாது. இப்போ பல்லர்கள் என்பவர்கள் யாருன்றது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இந்திரனின் மக்கள் தான் பல்லர்கள். இப்போ பல்லர்கள் எப்படி பாண்டியர்கள் ஆனார்கள்ன்றதை பார்ப்போம். பாண்டி இந்த சொல்லுக்கான மூலம் என்னதுன்னா வண்டி. வண்டியிலிருந்து தான் பாண்டின்ற சொல் உருவாகுது. அது என்ன வண்டி? இப்போ பெரிதளவில் வயலில் விவசாயம் பண்ணுறோம்ல, இந்த விவசாயத்திற்கெல்லாம் மிகவும் தேவையான பொருள் ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா அதான் வண்டி. இந்த விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்வதற்கும் வண்டிகள் தேவைப்படும். அப்படி வண்டிகள் இருந்தால்தான் இப்படி பெரிதளவில் விவசாயம் செய்யவே முடியும். வண்டிகளுக்கு மிக முக்கியமான ஒன்று சக்கரம். இந்த சக்கரத்தை உருவாக்கியவர் சாக்கா என்று அழைக்கப்படும் இந்திரன் ஆவார். சக்கரத்தை முதன் முதல்ல உருவாக்கியவர் இந்திரன். இந்த சக்கரங்களை கொண்ட வண்டிகளை வைத்து விவசாயம் செய்தவர்கள்தான் இந்திரனின் மக்களான பல்லர்கள்.
அதனால வண்டி வைத்து விவசாயம் செய்த பள்ளர்கள் பாண்டியர்கள் ஆவர். ஆனால் இதற்கு முன்னாடி இன்னொரு வரலாறும் இருக்கு. அது என்னதுன்னா, சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே முருகன் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அவர் காலகட்டத்தில் இந்த சக்கரம் உருவாகல, இந்த சக்கரம் கண்டுபிடிக்கப்படலை. அப்போ அவர் காலகட்டத்தில் வண்டி வைத்து விவசாயம் பார்த்திருப்பாராம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆமாம், முருகனே முதன் முதலில் வண்டி வைத்து விவசாயம் செய்த பாண்டியர் ஆவார். முருகனின் காலகட்டத்தில் இந்த மாதிரி சக்கரங்கள் கண்டுபிடிக்கப்படலை. அப்போ எப்படி வண்டி வைத்து விவசாயம் பார்த்திருப்பாரு? அதுக்கு நம்ம ஆய்வறிஞர் திரு பாண்டியனையா கொடுத்த விளக்கத்தை இப்போ பார்ப்போம்.
முருகன் கண்ட வண்டி இங்கு காட்டப்படும் உருளை வண்டிகள்தான். ஏனென்றால் சக்கரம் என்றாலே அது 8 ஆரங்களை கொண்டவைதான். அட்டு பிளஸ் கரம், சட்டு பிளஸ் கரம், சட்கரம், சக்கரம். 8 ஆரங்களை கொண்ட சக்கரத்தை உருவாக்கியவர் இந்திரன் என்பதால் தான் அவர் சக்கரன் எனப்பட்டு சாக்கா என்றும் ஆனார். இந்திரன் 7500 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கிய அந்த தொழில்நுட்பம்தான் இன்று வரை பயன்படுகிறது. ஆக முருகன் தனது வண்டியில் சக்கரங்களை பயன்படுத்தவில்லை, அதற்கு முந்தைய வடிவமான உருளைகளைத்தான் பயன்படுத்தினார். ஆக முருகனே உலகின் முதல் பாண்டியர்.
இப்படி தாங்க முருகனின் காலத்திலேயே வண்டி இருந்தது. அது சக்கரத்தின் முந்தைய வடிவமான டிஸ்கு வீல், உருளை வண்டி. அதனால் இப்போ நமக்கு என்ன தெரிய வருது? வண்டி வைத்து விவசாயம் செய்த முருகனே முதல் பாண்டியர் ஆவார். முருகனின் மக்கள் தான் தேவர்களும் முதலியார்களும். அப்போ இந்த ஆய்வின் மூலமாக நமக்கு என்ன தெள்ளந்தெளிவாக தெரிய வருதுன்னா, முருகனின் மக்களான தேவர்கள் பாண்டியர்கள், அதே சமயத்தில் இந்திரனின் மக்களான தேவேந்திர குல வேளாளர்கள் எனும் பல்லர்களும் பாண்டியர்கள். இருவருமே பாண்டியர்கள் தான். பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆய்வறிஞர் திரு பாண்டியனையா இதை நிரூபிப்பார். இந்த ஆய்வு விழியங்களுடைய லிங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் தரோம். இந்த ஆய்வை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க கமெண்ட் செக்ஷனில் உள்ள விழியங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஆய்வின் மூலமாக நமக்கு என்ன நிறுவப்படுதுன்னா, முருகனின் மக்களான தேவர்களும் பாண்டியர்கள் தான், இந்திரனின் மக்களான பல்லர்களும் பாண்டியர்கள் தான். முன்பே சொன்னது போல தான் இந்த தமிழ் குடிகளின் பேரும் இந்த குடிப்பட்டங்களுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய தமிழர்களின் வரலாறு ஒழிஞ்சிட்டு இருக்கு. சும்மாலாம் தமிழர்கள் ஜாதி பேரை வச்சுக்கல. ஒவ்வொரு பெயர்களுக்கு பின்னாடியும் முக்கியமான வரலாறு இருக்கு. இந்த தமிழ் சாதிகளை பற்றிலாம் முனைவர் திரு பாண்டியன் ஐயா முன்பே விழியம் வெளியிட்டிருக்காரு. அந்த விழியத்தையுமே கமெண்ட்ல தரோம். சாதி பட்டங்கள்னா என்ன என்பதை பின்வரும் காலங்களில் விழியமாக வெளியிடுறோம். இந்த வரலாற்று ஆய்வெல்லாம் கல்வெட்டு ஆதாரங்கள் மூலமாகவோ தமிழ் இலக்கியங்கள் ஓலைச்சுவடிகள் மூலமாகவோ நம்மளால் நிறுவ முடியாது. ஏன்னா அதெல்லாம் அழிச்சிட்டாங்க. அதை ஏன் அழிச்சாங்க? இப்போ அதை நம்ம பார்ப்போம்.
முதல்ல இந்த பிரச்சனை, இந்த தேவையில்லாத சர்ச்சை வந்துருச்சு. இதனால் ரெண்டு தமிழ் குடிகளுக்கும் இடையே பிளவு தான் ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், இந்த சர்ச்சை எழுந்த உடனேயே திராவிடத்தை சார்ந்தவர்கள் இதில் அதிகமாக ஈடுபடுறாங்க, திமுக காரவங்க இதில் அதிகமாக ஈடுபடுறாங்க.
இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வீடியோ போடுறாங்க அப்படின்னா, அப்ப முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிராக அல்லது வேற வேற சமூகங்களுக்கு இடையே சண்டையை மூட்டிவிடும் வகையில ஏதாவது நாம் தமிழர் கட்சிக்காரவங்க பேசியிருக்காங்களா, அல்லது ஏதோ ஒரு மேடையில மட்டும் அவ்வாறு வாய் தவறு பேசியதற்கு தான் இந்த ரிஃப்ளெக்ஷன் வருதா, அல்லது ஆரம்பத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சியினுடைய அஜெண்டா இதுதானா போன்ற பல விஷயங்களை ஆதாரத்தோட நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இந்த திராவிடத்திற்கும் தமிழ் குடிகளுக்கும் என்ன சம்பந்தம்? இவங்க ஏன் வரணும்? ஏன்னா தமிழ் குடிகள் ஒற்றுமையே இல்லாமல் சண்டை போட்டுட்டு இருந்தால் தான் இவங்க மேலே இருப்பாங்க. அது எப்படின்னு பாருங்களேன். இப்போ இங்கே பாண்டியர்கள் யாருன்னு சண்டை போட்டுக்கிறோம், தமிழ் குடிகளான தேவர்களும் மல்லர்களும் சண்டை போட்டுக்கிறாங்க. இதே போல் சோழர்கள் யாருன்ற பிரச்சனை. எல்லா தமிழ் குடிகளும் இதை வச்சு சண்டை போட்டிருக்கோம்ல. நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்போ அந்த சேர சோழ பாண்டியர்கள் அவங்களுடைய அரசாட்சி எங்கே போச்சு? தான் தான் பாண்டியர்கள்னு இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கோம்ல, ஏன் இங்கே பாண்டியர்களுடைய ஆட்சி இல்லை? தமிழர்களில் தமிழ் குடிகள் அனைத்துமே ஏதோ ஒரு விதத்தில் ஆண்ட பரம்பரைகள் தான். பெருநில மன்னர்களாவோ குறுநில மன்னர்களாவோ இருந்திருப்பாங்க. எந்த ஒரு தமிழ் குடிகளுமே கீழ் சாதிகள் கிடையவே கிடையாது. தமிழ் சாதிகள் அனைத்துமே உயர்ந்த குடிகள் தான். இப்போ இங்கே நம்ம என்ன பார்க்கணுன்னா, தமிழர்களை ஆண்ட இந்த வீரமிக்க சோழர்களும் பாண்டியர்களும் இப்போ எங்கே போயிட்டாங்க? எல்லாரும் பெருமை பேசுகிறோம்ல, இந்த மூவேந்தர்களின் அரசாட்சி எப்படி அழிந்து போனது? இதுக்கு யார் காரணம்? இதை சிந்திச்சு பாருங்க. இந்தியாவை படையெடுத்து கைப்பற்றின முகலாயர்கள் கூட அவங்களால தமிழ்நாட்டை கைப்பற்ற முடியல. பெரிய பெரிய அரசர்கள் கூட இந்திய நிலப்பரப்பை கைப்பற்றினாங்க. ஆனால் அவங்களால கூட தமிழ்நாடு கிட்ட நெருங்கவே முடியல. இதற்கெல்லாம் யார் காரணம்? நம்மளுடைய மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்கள் தான். இப்போ அவங்களுடைய ஆட்சி எங்கே போச்சு? நம்ம பாண்டியர்களுடைய அரண்மனைகள்லாம் எங்கே போச்சு? உலகத்தையே கட்டி ஆண்டவர்கள் சோழர்கள் நம்ம சொல்கிறோம். அவங்களுடைய அரண்மனை எங்கே போச்சு? தடயமே இல்லாமல் யார் அழிச்சது? இன்னமும் உயிர் போட திருமலை நாயக்கர் மகாலிங்கருக்கு ஒரு வடுக வந்தேரியுடைய அரண்மனை இன்னும் இருக்கு, தமிழர்களுடைய அரண்மனை காணோம். அப்போனா இங்கே என்ன அர்த்தம்? நம்மளை வீழ்த்தினதே இந்த வடுக வந்தேரிகள் தான், விஜயநகர அரசு. இனிமே இதெல்லாம் விஜயநகர பேரரசுன்னெலாம் சொல்லாதீங்க, விஜயநகர கொடுங்கோல் அரசுன்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த வடுக வந்தேரிகளால் தான் ஒற்றுமையாக இருந்த தமிழ் குடிகள் பிளவுபட்டு நிற்கிது. மேல் சாதி கீழ் சாதி என்று பிரித்தவர்கள் யூத பிராமணர்களின் தலைமையிலான இந்த வடுக விஜயநகர அரசு தான். இந்த கொடுங்கோல் ஆட்சி தான் இப்போ வரையும் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி ஏன் தமிழ் குடிகள் பேச மாட்டோம்? நம்மளாம் ஒற்றுமையாக இருந்துடக்கூடாது. சாதிய ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கி நமக்குள்ள சண்டை போட வச்சதே இந்த வடுகர்கள் தான். ஏன்னா தமிழ் குடிகள் நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டாதான் இந்த ஆரியமும் திராவிடமும் ஆட்சியில் இருக்க முடியும்.
அதனால தான் நம்மக்கிட்ட காலங்காலமாக சண்டை மூட்டி விட்டுருக்காங்க. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள், தமிழ்நாட்டில் தெலுங்கர்களான இந்த நாயுடு சாதி வேற சாதிகளுக்கு கூட சண்டை போட்ட மாதிரி ஏதாச்சும் நியூஸ் பார்த்துருக்கீங்க? அதே போல் இந்த யூத பிராமணர்களுக்கும் வேற தமிழ் ஜாதிக்கும் சண்டை நடக்கிற மாதிரி ஏதாச்சும் செய்தி பார்த்துருக்கீங்க? அது எப்படி தமிழ் ஜாதிகளுக்குள்ள மட்டும் சண்டை நடந்தால் அதை உடனே ஊதி பெருசாக்குறாங்க? இந்த பாண்டியர்கள் சர்ச்சையிலுமே இந்த திராவிடம் இதை தான் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்லாம் எடுத்துப்போம், இவனுக்கும் தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம்? சாதி பேரே பயன்படுத்தக்கூடாது, சாதிகளை ஒழிப்போன்னு சொல்லிட்டு அதே சாதிகளுக்குள்ள சண்டையை மூட்டி அரசியல் பண்ணிட்டு இருக்கவங்க தான் இந்த வடுக வந்தேரிகள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இவனுங்கெல்லாம் படம் எடுக்கிறாங்களே, பாரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக படம் எடுக்கிறாங்களாமா. அப்புறம் இந்த மோகன்ஜி, முத்தையா இவங்கள போன்ற ஆட்கள் மேல் ஜாதியை உயர்த்தி படம் எடுக்கிறோன்னு எடுப்பாங்க. இவங்க எல்லாருமே ஜாதியை மையமாக வச்சு தானே எடுக்கிறாங்க. ரெண்டு தமிழ் ஜாதிகளுக்குள்ள சண்டை நடக்கிற மாதிரி தான் எடுப்பாங்க. இவங்க படத்தில் ஏன் வடுகர்களே வரமாட்டுறாங்க? தமிழர்களை தாழ்த்தப்பட்டவர்களாக மாற்றின இந்த விஜயநகர அரசை பற்றி வாய்வே திறக்க மாட்டுறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு குறிஞ்சாங்குளம் காந்தாரி அம்மன் இஷ்யூ எடுத்துப்போம். இதில் இந்த நாயுடுகளை என்ன பண்ணாங்க? அப்போ ஒன்று அவங்களுடைய வாயில், ஒவ்வொருவரின் வாயிலையும் அவங்களுடைய ஆணுறுப்பை வெட்டி வாயில் வச்சாங்க. இதற்கு இன்றும் நீதி கிடைக்கல. இதெல்லாம் இந்த டைரக்டர்ஸ் கண்ணுக்கு தெரியாதா? இந்த கீழ்வெண்மணி இஷ்யூவில் இந்த வடுக வந்தேரிகள் கொடூரமாக கொன்றிருப்பாங்க. இதை இந்த திராவிட அரசு என்ன பண்ணுச்சு தெரியுமா? இது ஒரு சாதிய பிரச்சனையை ஆக்குவதற்கு பதிலாக தொழிலாளர்கள் பிரச்சனையாக மாற்றி விட்டாங்க. ஏன் இதெல்லாம் இவங்களுக்கு படமாக எடுக்க தெரியாதா? இவங்க எடுக்கிற படங்கள் மூலமாக புரட்சி நடக்குதா? தமிழ் குடிகளுக்குள்ளேயே திருப்பி சண்டை மூட்டி தானே விடுறாங்க. சரி, மேல் ஜாதி கீழ் ஜாதியாக சண்டை போட்டோம். தமிழ் குடிகள் இப்போ ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி படம் எடுக்கலாம்ல, அதையும் எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ் குடிகள் ஒற்றுமை ஆயிட்டோன்னா இந்த வடுக வந்தேரிகளால் நம்மளை ஆட்சி செய்ய முடியாது. ஒவ்வொரு தமிழனுமே இது நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கான காரணம் இந்த வடுகர்களும் அவங்கள இயக்கிட்டு இருக்க இந்த பிராமணர்கள் தான். நம்ம பாண்டியர்கள் சோழர்கள்னு பெருமையாக பேசுகிறோம்ல, அவங்களுடைய ஆட்சிகள் காணாமல் போனதற்கான காரணம் இவங்க தான். இந்த தருணத்தில் நம்ம இன்னொன்று சொல்லிக்கணுங்க. இந்த சாட்டை துரைமுருகன்
எங்க அண்ணன் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் சொல்லிட்டாருங்க. பள்ளர்கள் எப்படி பாண்டியர் ஆக முடியும்?
முதல்ல இவன் ஏன் இந்த பிரச்சனையில் தலையிடுறான்? கேட்டால் நாம் தமிழர் கட்சின்னுவான். முதல்ல இவன் தமிழரா? அவன் சொன்ன வரையறையிலே பார்ப்போம்.
இங்க வந்து யார் தமிழர்? எவனெல்லாம் தமிழ் தாய்க்கும் எவனெல்லாம் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தானோ, எவன் தமிழை தாய்மொழியாக கொண்டானோ அவன் தமிழன். எவனெல்லாம் தமிழ் தாய்க்கும் எவனெல்லாம் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தானோ, எவன் தமிழை தாய்மொழியாக கொண்டானோ அவன் தமிழன்.
தாயும் தந்தையும் தமிழராக இருக்கணும், தமிழ் குடிகளில் பிறந்திருக்கணும். இவனுடைய தாய் யாரு? சாட்டை துரைமுருகனின் தாயார் தெலுங்கு சமுதாயமான அருந்ததிய சமுதாயத்தை சேர்ந்தவர்.
இதை நம்ம சொல்லுங்க, சாட்டை துரைமுருகனோடு மிகவும் நெருங்கி பழகியவர் தான் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அருந்ததிய சமுதாயத்தை சேர்ந்தவர் இதை பேசியிருக்கார்.
அதாவது சாட்டை துரைமுருகன் எல்லா இடத்துலயும் போய் தன்னை மறவன், நான் மறவர்றா, நான் மறவர் சாதிடா அப்படின்னு பெருமை பேசுறாரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, உங்களுடைய தாயார் உங்களுடைய உறவினர் சமீபத்துல வந்து முன்னூல் பதிவுல நீங்க உங்களுடைய தாயார் வந்து சக்கிலியர்னு பதிவு பண்ணியிருந்தார். இது வரைக்கும் எதுக்கு ஏன் மறுப்பு தெரிவிக்கல? சாட்டை வந்து பாத்தீங்கன்னா மூணாவது மனைவியோட மகன் தான் சாட்டை துரைமுருகன். அது ஒரு சக்கிலியர் தான். அவங்க சக்கிலியருடைய இல்லைன்னு மறுக்க வேண்டியதானே, ஏன் மறுக்கல? இதானே கேக்குறேன். என்ன அப்படி என்ன உனக்கு உன்னுடைய சொந்த உன்னுடைய 10 மாதம் சுமந்த தாய், அந்த தாயுடைய சாதியை இழிவுபடுத்தும் போது உனக்கு கோபம் வரலையா? அப்படி என்ன RSS காரனுடைய பணம் உனக்கு பெரிய முக்கியமாயிருச்சு? மற்றவங்க நீ கேட்ட நீ தெலுங்குனா தெலுங்குன்னு ஒத்துக்கணும் கிடையில, உன் தாயார் சக்கிலிச்சுன்னா சக்கிலிச்சுன்னு சொல்லு, இதுல என்ன பிரச்சனை? அதனால நான் என்ன சொல்றேன் மாப்பிள்ள, தைரியமா நீ சொல்றான், உங்க அம்மா என்ன ஜாதின்றத தைரியமா சொல்றான் மாப்பிள்ளன்னு நான் கூப்பிடுறேன். தைரியமா சொல்லு, வெளிப்படையா சொல்லு. ஆமா நான் சக்கிலியர் தான், எங்களுக்கு இவ்வளவு வரலாறு இருக்குன்னு கூட பேசுறேன், வாடா பாப்பா. நான் என்ன சொல்றேன்னா, இனிமேல் நீங்க குறிப்பிடும் போது சாட்டை துரைமுருகன் இல்ல, சக்கிலியன் துரைமுருகன் சொல்லுங்க. சக்கிலியன் என்பது இழிவான சொல்லலன்றதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இப்போ சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணியிருக்கணும்? இதெல்லாம் கேட்டுட்டு அவன் என்ன பண்ணியிருக்கணும்? இவங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு வச்சுக்கோங்க. அவனுடைய தாயார் மீதே அவதூறு பரப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன பண்ணியிருக்கணும்? குறைந்தபட்சம் சொன்னவங்க மேலே கேஸ் போட்டிருக்கணும். முழுக்க முழுக்க பொய்யான கருத்து சொல்லியிருக்காங்கன்னு கேஸ் போட்டிருக்கணும். ஆனால் அதை இவன் பண்ணலை. அந்த பதிவில் சாட்டை துரைமுருகன் மூணாவது மனைவிக்கு பிறந்தவர்னு போட்டிருக்காங்க, அவனுடைய தாயார் தெலுங்கர்னு போட்டிருக்காங்க. அதை எடுத்து ஒருத்தர் பேசுகிறாரு, ஆனால் இதை கடந்து போயிருக்கான். அப்படி பேசினவரை எதிர்த்து ஒரு ட்வீட் போட்டிருக்கான் பாருங்க. என் தாயார் குறித்து பொதுவெளியில் அவதூறு பரப்பும் இந்த மனநோயாளி மீது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? Question mark. அது என்ன எடுக்குமா? இவர் சொல்கிறது அவதூறாக இருந்தால் இந்த நேரம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல. அதுலேயும் இந்த பதிவில் பாருங்களேன், தென்காசி மாவட்டம் வீராணம் போய் உனக்கு தைரியம் இருந்தால் இதை போய் கேளுன்னு சொல்கிறான். முதல்ல அது அவனுடைய அம்மாவுடைய ஊரா? அவனுடைய அப்பாவுடைய ஊர் தான் தென்காசி மாவட்டம் வீராணம். அவனுடைய அம்மாவுடைய ஊர் திருநெல்வேலி மாவட்டம் விஜயநாராயணம். இவன் தைரியமான ஆளாக இருந்தால் அவனுடைய அம்மாவுடைய ஊர் தானே போடணும், அது என்ன அப்பாவுடைய ஊரை போடுறான்? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இவருக்கு மிகவும் நெருக்கமானவர் சொன்னது உண்மைதான். இவனுடைய தாயார் ஒரு தெலுங்கர். இவன் தன்னெல்லாம் தேவர்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இவன் ஒரு கலப்பு இனம். தமிழர்கள் முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, ஒவ்வொரு தமிழ் குடிகள்லையுமே வடுகர்கள் புகுத்தப்பட்டிருக்காங்க. அதனால் ஒருத்தன் வந்து தான் தமிழன்னு சொன்னானா உடனே நம்பாதீங்க, அதை ஆராய்ந்து பாருங்க. இவனுடைய தாய் தமிழர் இல்லைன்றதை நம்ம சென்ற ஆண்டே விழியமாக வெளியிட்டிருப்போம். இவன் ஒரு கலப்பு இனம். ஏன் நம்ம இங்கே சாட்டை துரைமுருகனை சொல்கிறோன்னா, நாம் தமிழர் கட்சியில் வர ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாடியும் இவன் தான் இருக்கான். இப்போ இந்த பள்ளர்கள் பிரச்சனையை எடுத்துப்போம். சீமான் பல ஆண்டுகளாக இந்த தவறான கருத்தை தான் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் அதை மீண்டும் மீண்டும் சொல்லி மக்களிடம் தூண்டி விட்டவன் இவன் தான்.
தமிழ் குடிகளை ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கான். அது மட்டும் இல்லை, இதற்கு முன்னாடி நடந்த பல பிரச்சனைகள் எடுத்துப்போம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நாம் தமிழர் கட்சியில் ஆடியோ லீக் ஆகுது. அது எல்லாமே சாட்டை துரைமுருகன் மொபைலில் இருக்கிற ஆடியோஸ். சீமான் மற்றவங்க கூட பேசின ஆடியோலாம் அவன் மொபைலுக்கு எப்படி வந்துச்சு, இவன் ஏன் அந்த ஆடியோஸ்லாம் வச்சுருக்கான் அப்படின்னு நமக்கு பல கேள்விகள் எழுது. இவனுக்கு பல்லர்கள் மற்றும் தேவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? இப்போ நடந்ததை பார்த்தா நமக்கு ஒரு சந்தேகம் எழுது. இவன் என்ன சொல்கிறான்னா, தமிழ் குடிகளை ஒற்றுமைப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டே சொன்னோன்னு சொல்கிறோம். பல்லர்கள் தான் பாண்டியர்கள்னு சொன்னால் பல்லர்களும் தேவர்களும் ஒற்றுமை அடைவாங்களா? இது இரு சமூகமும் ஒற்றுமை அடைவதற்காக சொல்லப்பட்ட மாதிரி தெரியல. இப்படி சொல்கிறதுனால மேலும் மேலும் இரண்டு சமூகங்களுக்கும் வெறுப்பு தான் உண்டாகும். இந்த தருணத்தில் நம்ம என்ன கேட்டுக்கிறோன்னா, தமிழ் சாதிகளுக்குள்ள ஒற்றுமை வேண்டும். நமக்குள்ளே சண்டை போட வச்சுக்கிட்டு எங்கிருந்தோ வந்தவன் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கான். ஆரியமும் திராவிடமும் ஒன்று, வெவ்வேறானது கிடையாது. இது ரெண்டுமே தமிழர்களை அழிக்கும் சக்தி தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், திராவிடம் என்ன கோரிக்கை வைக்கும்? திராவிட நாடுன்னு கோரிக்கை வைக்கும். ஆரியத்துடைய கோரிக்கை தமிழ்நாட்டை நாளாக பிரிக்கிறது. இதை பார்க்க வெவ்வேறான கருத்துக்கள் மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் உற்று நோக்குங்களேன். இப்போ இந்த திராவிட நாடுன்னு இருக்குல்ல, இது நடந்தால் என்ன ஆகும்? தமிழ் இனத்தோட வடுக இனமும் கலந்துரும். ஆட்டோமேட்டிக்காக தமிழ் இனம் டைல்யூட் ஆயிரும். எல்லாருமே திராவிடர்கள்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இது எடுங்களேன், தமிழ்நாட்டை நாளாக பிரித்தா என்ன ஆகும்? தமிழர்களுக்குள்ளேயே பிளவு நடக்கும், சண்டை போட்டுப்பாங்க. கடைசியில் இதன் மூலமாகவும் தமிழினம் டைல்யூட் ஆயிரும். அப்போ பாருங்கள், பார்க்க ரெண்டும் வெவ்வேறான கருத்துக்களாக இருந்தாலும் அதனுடைய நோக்கம் ஒன்று தான், தமிழ் இனத்தை அழிப்பது. எத்தனையோ ஜாதி சங்கங்கள் நாங்கள் தான் சோழர்கள், நாங்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் எத்தனை பேர் மீண்டும் இந்த மூவேந்தர்களுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க? யாருமே கிடையாது. மீண்டும் சேர சோழ பாண்டியர்களின் ஆட்சி வரணும்னா அதற்கு ஒவ்வொரு தமிழ் குடிகளும் தூய தமிழ் தேசியவாதிகளாக மாறணும். தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழ் தேசியத்தின் வெற்றி. மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.